கொலகார பாவிகளை அப்பப்பைக்கு தீர்ப்பு கொடுக்கணும் ஐயா. எவன் காய்ச்சறானா அவனை உடனே தூக்கல போடு. எவனா எவன் எவனுக்கு எவனாவது காப்பான காய்ச்சுவானா? எவன் கேட்க போறேன்? நாடும் திருந்தாது, நம்மளும் திருந்த மாட்டோம். தாகத்துக்கு தண்ணி குடித்து பாவத்துக்கு தண்ணி அடித்து
எவா இந்த நேரத்துல ஒரு கட்டிங் இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும், கொஞ்சம் சுதி கொஞ்சம் ஏறும். எங்கடா என் செல்வத்தை காண? அட கொலகார பாய், போன வருஷம் அள்ளி அள்ளி கொடுத்து.
தாகத்துக்கு தண்ணி குடிச்சேன், பாவத்துக்கு தண்ணி அடிச்சேன், பாவத்தில மாட்டிக்கிட்டேன்டா. ஐ தாகத்துக்கு தண்ணி குடிச்சேன், பாவத்துக்கு தண்ணி அடிச்சேன், பாவத்தில மாட்டிக்கிட்டேன்டா. இப்போ பாவத்தில மாட்டிக்கிட்டேன்டா. மதுகு போச்சுடா, நீ மதுகு போச்சுடா, அவி மதுத குடித்த மயக்கத்திலே மிருகமாச்சிடா, மனசில மிருகமாச்சிடா. தாகத்துக்கு தண்ணி குடிக்கே, பாவத்துக்கு தண்ணி கடிக்கே, பாவத்தில மாட்டிக்கிட்டேன்டா. கள்ள குடித்தவன் கண்ண இழப்பா என்ன போல, தண்ணி அடித்தவன் தன்னை மறப்பா. ஏ தன்னத்தானே தன்னத்தானே தன்னத்தானே, ஏ தன்னத்தானே தன்னத்தானே தன்னத்தானே. கள்ள குடித்தவன் கண்ணை இழப்பா என்ன போல, தண்ணி அடித்தவன் தன்னை மறப்பா. சத்தியம் சொல்லேடா, இது தத்துவம் இல்லையடா. கொலகார பாவிகளா, வயிறெல்லாம் எரியுது. இனிமே Kallakurichi க்கு போகாதீங்க யாரும். மறக்க முடியுமா? மறக்க முடியாது. ஐம்பத்தி ஏழு பேர் என்ன செய்ய? இந்த இந்த மூணு நாளைக்கு இந்த நியூஸை தொடர்ந்து போடுவாங்க. அதுக்கப்புறம் வேற ஒரு நியூஸ் வந்தோன்னே இதை மறைச்சிருவாங்க. நாட்டு நடக்கிற சகஜம் தானே. ஆனா கொலகார பாவிகளை அப்பப்பைக்கு தீர்ப்பு கொடுக்கணும் ஐயா. எவன் காய்ச்சறானா அவனை உடனே தூக்கல போடு. எவனா எவன் எவனுக்கு எவனாவது காப்பான காய்ச்சுவானா? எவன் கேட்க போறேன்? நாடும் திருந்தாது, நம்மளும் திருந்த மாட்டோம். தாகத்துக்கு தண்ணி குடிச்சே, பாவத்துக்கு தண்ணி கடிச்சு, பாவத்தில மாட்டிக்கிட்டேன்.
அட நான் குடிக்கிற மது அது என்ன குடிக்கிறதா? அட நான் குடிக்கிற மது அது என்ன குடிக்கிறதா? நான் நடந்து போகும் பாதையிலே நாய் சிரிக்கிறதா? நாய் சிரிக்கிறதா? படிச்சு படிச்சு காந்தி சொன்னா, பாசத்தோடு அறிஞர் என் தலைவன் குடிக்க தடை போட்டு கூட புரிகிறேன். இந்த குடியினால் பல குடும்பம் வீணா போகுதுன்னு அரசாங்கத்துக்கு தெரியல. தாகத்துக்கு தண்ணி குடித்தே, பாவத்துக்கு தண்ணி கடித்து, பாவத்தில மாட்டிக்கிட்டேன்டா, இப்போ பாவத்தில மாட்டிக்கிட்டேன்டா. எங்களுக்கு தெள்ள தெளிவாக வீடியோ கவரேஜ் எடுத்துக் கொடுக்கும் அன்பு தம்பி, இது உங்க ஊர் அப்படின்னு தம்பி அவர்கள் வீடியோ ரொம்ப பிரமாதம் எடுத்துட்டு இருக்காரு. இந்த வீடியோ எடுத்த தம்பி உங்க பேரு?
பிரபுங்கண்ணா. பிரபு.
பிரபு தம்பி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.